நாம் நேற்று போட்ட வீடியோலே சொல்லியிருப்போம், அடி பறக்குது வீட்டு தெரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அடி சும்மா பறக்குது நண்பர்களே. So welcome to Mani views guys. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீக்லி டாஸ்க் வந்துட்டு ஆரம்பிக்கும். நம்மளுக்கு லைவில் கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நேற்றே வந்துட்டு அந்த டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கோம் அங்கே. ஸோ பயங்கரமான சம்பவங்கள் மக்களே, பயங்கரமான சம்பவங்கள், நிறைய ஃபைட்ஸ். அந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்கில் நம்மளுக்கு யூஸ்வலாகவே தெரியும் இல்லையா, கண்டிப்பாக நிறையா ஃபைட்ஸ் வரும்ன்றது. அதே மாதிரி நிறையா ஃபைட்ஸ் இருக்குது. ஸோ ப்ரோ என்ன ப்ரோ அப்டேட்டே கொடுக்காம இருக்கீங்க? ஸோ அப்டேட் கொடுக்காம நான் வந்துட்டு காலைல வீடியோ போடலாம் உங்களுக்காகன்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நிறையா சண்டைகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நிறையா சண்டைகள், நம்ம நிறைய பேருக்கு ஷோல்டர், கை கால்லாம் இன்ஜுரி ஆகிருக்கு. ஏன்னா அந்த பொருட்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக எங்கள் டீமுக்கு நாங்கள் எடுப்போம், எங்கள் டீமுக்கு நாங்கள் எடுப்போம், நீ எதுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எப்படி வந்து நிறையா கொஞ்சம் ஒரு சில மாடிஃபிகேஷன் இருக்குது அந்த டாஸ்கில். ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் சீசன் 2ல் பார்த்துருப்பீங்க, சீசன் 6ல் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி 24/7 போகும் சீசன் 6ல். ஸோ அதே மாதிரி பயங்கரமான சம்பவங்கள் மக்களே. நம்ம ராணவ் அவர்களுக்கு வந்துட்டு ஷோல்டரில் இன்ஜுரி ஆகிருக்கு, ஷோல்டரில் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இன்னும் 3 weeks, 3 to 4 weeks கண்டிப்பாக ரெக்கவர் ஆகிறதுக்கு தேவைப்படும். அவர் லைக் பார்த்து தான் மூவ் பண்ணணும், எல்லாமே இருக்கணும். இது எப்படிப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டால் புரியும். அது வந்துட்டு கேம் ஆடிட்டு இருக்கும்போது நம்ம ஜெஃப்ரி அவர்களும் ராணவ் அவர்களுக்கும் ஒரு இதில் ஈடுபட்டு லைக் வந்துட்டு ஜெஃப்ரி அவர்கள் தள்ளி விட்டு ராணவ் அவர்கள் கீழே வந்து ஷோல்டரில் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. தீபக் வந்துட்டு ஷோவில் இல்லை, ஷோ விட்டு போயிட்டாரு. ராணா வந்து ஷோ விட்டு போயிட்டாரு. யாருமே ஷோ விட்டு போகல மக்களே, எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ராணா அவர்கள் is in the Bigg Boss house. So shoulder கால்லலாம் அடிபட்டிருக்கு பார்த்துக்கோங்க, நிறைய அடிக்க. இன்னைக்கு லைவை யாருமே மிஸ் பண்ணிட்டாங்க, சிறப்பான சம்பவங்கள்லாம் இருக்குது. ஸோ கன்வேயர் பெல்ட் டாஸ்க் சும்மா பற்றிக்கிட்டு போது பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எப்படியும் ஒரு 4-5 ப்ரோமோ விடுவாங்கன்னு வைங்களேன். ஸோ எல்லா ப்ரோமோவும் சிறப்பான சம்பவம் இருக்கும் போல். சும்மாவே இவனுங்க அன்றைக்கி அந்த டெவில் டாஸ்க்கு 8 ப்ரோமோ, 6-8 ப்ரோமோ விட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்துட்டு 4 ப்ரோமோ வச்சு மினிமம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சிறப்பான சம்பவங்கள் இருக்குது மக்களே. டுடே லைவை யாரும் மிஸ் செய்து விடாதீர்கள், அப்புறம் வருத்தப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரி தான். ராணவ அவர்கள் மட்டும் தான் இன்ஜுரியான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜெஃப்ரி அவர்கள் வந்து தள்ளி விட்டுருக்காரு போல். இதுதான் மேட்ரு. அப்புறம் வந்துட்டு நிறைய சண்டைகள் அந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்கில் யாருக்கு யாருக்கு ப்ரோ சண்டை அப்படின்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் இன்னைக்கு பாருங்கள், நிறைய சண்டைகள் இருக்குது. இது முக்கியமான விஷயம், Raanav got injured, that's the thing. ரொம்ப ஒரு மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதனால இன்றைக்கி எபிசோடும் சரி லைவையும் சரி மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து, டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ஃபைட்ஸ் தான். லைக் வந்து ஃபைட் ஸ்டார்ட் ஆகிடும், பயங்கரமான சம்பவம் இருக்கும். What actually இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் எப்படி இருக்குன்றத உங்களுக்கு தெரியலன்னா நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இதுதான் மேட்ரு. லைக் வந்துட்டு என்ன விஷயங்கள் வந்து அதில் இருக்குன்றதை நீங்கள் இன்றைக்கி பார்ப்பீங்க. இன்றைக்கி ஷோவில் வந்துட்டு இன்றைக்கி லைவில் வந்துட்டு டாஸ்க் ஸ்டார்ட் ஆகினு will get to know. More அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க.
இந்த மேட்ரு ராணுவ இன்ஜூர் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு போங்க. என்னடா நான் நேற்று சொல்லி, நேற்று நமக்கு அப்டேட் வந்தேனே நான் வந்துட்டு சொல்லிட்டேன் உங்களுக்கு. நேற்று வீடியோ பார்த்தோம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் என்னோட சைட்லேருந்து லைவ் வந்துக்கிட்டே இருக்கும், வீடியோஸும் வந்துக்கிட்டே இருக்கும். So stay tuned. லாஸ்ட்டில் நான் ப்ரீஃப் பண்ணிக்கிறேன். ஸோ ராணவ் அவர்கள் இன்ஜூர் ஆகியிருக்காரு. அவர் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டில் தான் இருக்கார். He wants at least 3 to 4 weeks rest. நீங்கள் நான் நிறைய சீசனில் பார்த்துருப்பீங்க, தினேஷ் அவர்களுக்கு காலில் அடிபட்டிருக்கும். நிறைய ரம்யா பாண்டியன் பிக் பாஸ் அல்டிமேட்டில் அவங்க வந்துட்டு வீல் சேர் அந்த இது அந்த உட்காந்து அந்த சேர் வச்சு தான் வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜ்லேயே இருந்திருப்பாங்க. So it's not a big problem. கண்டிப்பாக அவர் வந்துட்டு ரெஸ்ட்டு தேவை அவருக்கு. ஸோ ஒரு 4 வீக்ஸ், ஒரு 3 to 4 weeks வந்து ஒரு ரெஸ்ட் இருந்தால் தான் வந்துட்டு பயங்கரமாக இது பண்ண முடியும், டாஸ்க்லாம் பயங்கரமாக ஆட முடியும். அப்போ டிக்கெட் டு ஃபினாலே எப்படிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். டிக்கெட் டு ஃபினாலே எப்படி ஆட போகிறாரு தெரியல. ஸோ அவர் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இதுதான் மக்களே. ஸோ லைவ் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மக்கிட்ட இருந்து அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.